தமிழ்நாடு மட்டுமல்ல, மொத்தம் பதினாறு மாநிலங்கள் மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. ஆறு யூனியன் பிரதேசங்கள் மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. அந்த பதினாறு மாநிலங்கள்ல பதினைந்து மாநிலங்கள் நவம்பர் ஒன்றாம் தேதியை அந்த மாநிலங்கள் பிறந்த ஒரு நாளாக மிக சிறப்பாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதை செய்யல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவழி தேசிய இனமாக தமிழர் என்கின்ற தேசிய இனத்தை அங்கீகரித்த ஒரு நாளை ஏன் இவர்கள் கொண்டாடவில்லை என்று நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தனி மொழி அடிப்படையில தமிழ்நாடு அமைய வேண்டும் என்கின்ற எந்த ஒரு போராட்டத்தையும் இந்த திராவிட சிந்தனையாளர்கள், இந்த திருடர்கள் செய்ததே இல்லை. ஐயா ஈவேரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா, ஒருத்தனுக்கு சாதி அடிப்படையில தனியா போகிறது கேட்கலாம், மத அடிப்படையில கேட்கலாம், இன அடிப்படையில கேட்கலாம், அது என்னடா மொழி அடிப்படையில தனியா போறது, அப்படின்னா முட்டா பசங்களா அப்படின்னு ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் கேட்டாரு. அறிஞர் அண்ணா சொன்னாரு, திண்ணையில் படுத்தேனும் நான் திராவிட நாடு கேட்பேன் அப்படின்னாரு. திராவிட நாடுனா என்ன? ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதோடு சேர்ந்து தமிழ்நாடு, இதுதான் திராவிட நாடு. இதுதான் இந்த திருட்டு திராவிடர்களுடைய பெரும் கனவு. அப்ப நம்முடைய தூய தமிழர் காரைக்குடி கண்ணதாசன் வந்து கேட்டார், அப்ப ஏங்க திண்ணையில படுத்துக்கிட்டு திராவிட நாடு கேட்கறதுக்கு திராவிட நாடு என்ன தொன்னையில் வெண்ணையா, இல்ல சோத்துக்கு புளி குழம்பா, இல்ல களைச்சு போட்டு விளையாடுறதுக்கு சீட்டு கட்டாடா அப்படின்னு கேட்டாரு. போய் அண்ணாட்ட சொன்னாங்க, ஐயா நீங்க இப்படி சொன்னீங்க, அதுக்கு இப்படி சொன்னாருன்னு. உடனே அண்ணா பேரறிஞர் என்ன சொன்னாரு தெரியுமா? தம்பி தானே சொன்னான், தமிழில் தானே திட்டினான். எப்படி திட்டினாலும் தமிழ்ல திட்டினா அது வந்து சிறப்பா. இவர்கள் திராவிட நாடு கேட்டார்களே ஒழிய மொழிவழி தேசிய இனமாக தமிழ்நாடு வரணும்னு இவர்கள் கேட்டதே இல்லை. ஆனால் தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழ் தமிழ் தமிழகத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சியை நிறுவன எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எல்லாம் நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளா கொண்டாடணும்னு சொல்லி ஒரு பாரிய அழுத்தத்தை இங்கு ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்ததனுடைய அடிப்படையில் நம்முடைய தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம் என்று அறிவித்தார். தாங்கிக்க முடியுமா? தமிழ்நாடு தனிநாடாக, தமிழ்நாடு மொழிவழி தேசியம், தமிழர்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்கின்ற அடையாளத்தை உருவாக்கிய இந்த நாளை உருவாக்கணுங்கிறதுக்காக எந்த திராவிட சித்தாந்தவாதிகளும் இன்றைக்கு சொல்றானே, தமிழர்களுடைய வரலாறு என்பதை சுருக்கி ஐயா ஈவே ராமசாமி நாயக்கரில் இருந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி வரைக்கும் தான் தமிழனுடைய வரலாறு என்று சுருக்கி பேசுகிற இந்த திருட்டு திராவிட கும்பல் தனி, அதாவது தமிழ் தமிழ்நாடு என்கின்ற ஒரு தேசம், ஒரு தேசிய இன அடையாளத்தோடு கூடிய ஒரு மொழிவழி தேசிய இனம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எதையும் செய்யாததுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தூய தமிழர் அறிவித்து விட்டார் என்பதால என்ன செய்யறாங்க, மாத்தி வரலாற்றை திரிச்சு மு க ஸ்டாலின் என்னடா இதுல நமக்கு பங்கு இல்லாம போயிரும் போல இருக்க, எதிர்காலத்தில் எழுந்து வருகின்ற சீமானின் தம்பிகளும் தங்கைகளும் நம்மை வரலாற்றிலிருந்து அகற்றி விடுவார்கள் போல இருக்க அப்படின்னு சொல்லி ஜூலை பதினெட்டை வந்து இவங்க வந்து தமிழ்நாடு நாளா கொண்டாடுறாங்கிறான். எங்க அண்ணன் நல்லா கேட்டாரு, ஏண்டா குழந்தை பிறந்த நாள் பிறந்த நாளா, குழந்தைக்கு பேர் வச்ச நாள் பிறந்த நாளான்னு காரி மூஞ்சி எடுத்து போய் மாதிரி இவர்கள் அறிவித்த அன்றைக்கே இந்த கேள்வியை வந்து எழுப்பினார். தமிழ்நாடு என்று அண்ணா சொல்லல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுல அன்றைக்கு சி சுப்பிரமணியம் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்த போது ஐயா சி சுப்பிரமணியம் இதே சட்டசபையில் அறிவிச்சார். என்னது, தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டுக்குள் வருகிற அறிக்கைகள் எல்லாம் தமிழ்நாடு என்று வரும், ஒன்றிய அரசுக்கு வெளி மாநிலங்களுக்கு போகிற அறிக்கை எல்லாம் மெட்ராஸ் ஸ்டேட் என்று வரும் என்று அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே சி சுப்பிரமணியம் அறிவிச்சார். நான் கேட்கிறேன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், தீர்மானம் தானே போட்டான் ஜூலை எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை எட்டுல தீர்மானம் தானே போட்டான். அந்த தீர்மானம் ஒன்றிய அரசுக்கு போகணும், இன்னைக்கு இருக்கிற ஆளுநர் கையெழுத்து போடணும், அதுக்கப்புறம் அது அதுக்கு மேல போகணும், அது பாராளுமன்றத்துக்கு வரணும், அது தீர்மானம் நிறைவேற்றப்படணும். ஒருவேளை அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படலைன்னா நான் கேட்கிறேன், அந்த தீர்மானம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு. இப்ப நமக்கு நிறைய கேள்வி வருது இல்ல, அதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையாகவே உண்மையாகவே ஜூலை பதினெட்டு தான் தமிழ்நாடு நாள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, அதை ஏண்டா உங்க அப்பா கொண்டாடல? கட்டுமரம் கலைஞர் அவர்கள் ஏன் ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு நாள்னு ஏன் கொண்டாடல?
எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒண்ணுன்னு அறிவிச்ச உடனே உங்களுக்கு புட்டுக்கிட்டு வருதோ? நான் கேட்கிறேன். அதனால இந்த நாள் தமிழர்களுடைய திருநாள். இந்த நவம்பர் ஒன்று என்பது நம்முடைய சங்கரலிங்கனார் அவர்கள் மட்டுமல்ல, தெற்கு எல்லை போராட்டம், வடக்கு எல்லை போராட்டம் என்று இந்த நிலப்பரப்பில் நடந்திருக்கிறது. தெற்கு எல்லை போராட்டத்திலே நம்முடைய ஐயா மாசல் நேசமணி, குஞ்சன் நாடார், நம்முடைய பி எஸ் மணி அவர்கள், இவங்க எல்லாம் வந்து அங்க போராடி அன்றைக்கு அன்றைக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய முதல்வராக இருந்த பட்டம் சிவதாணு பிள்ளை பதினோரு தமிழர்களை காக்கா குருவியை சுடுறது மாதிரி சுட்டு கொன்னான். எங்களுடைய இந்த நாஞ்சில் நாட்டை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்று கேட்டதற்காக பதினோரு தமிழர்களை சுட்டுக் கொன்று அவர்களை உடலை கூட எடுத்துட்டு போக கூடாதுன்னு தானே களத்தில் நின்று அவர்கள் உடம்புல பெட்ரோலை ஊத்தி நடு ரோட்ல கொளுத்தி விட்டான் பட்டம் சிவதாணு பிள்ளை. யோசிச்சு பாருங்க, அந்த தியாகத்தெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்களா? நான் கேட்கிறேன். இதே வடக்கு எல்லை போராட்டத்துல ஐயா ஐயா மங்களம் கிழார் அவர்கள், ம.பொ.சி அவர்கள், தளபதி விநாயகம் இணைந்து நடத்திய அந்த போராட்டத்தை கோவிந்தசாமின்னு ஒருத்தரும் பழனி மாணிக்கம்ங்கிற ஒருத்தரும் சுட்டு கொல்லப்பட்டார்கள். நாங்க சும்மாவோட அந்த நாட்டை அடைஞ்சோம்? சும்மாவா இந்த நாளை நாங்கள் அடைந்தோம்? எங்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய உயிர்களை தியாகம் செய்து இந்த நவம்பர் ஒன்னு நாங்கள் தமிழர் தமிழர் வாழுகிற நிலப்பகுதி தமிழ்நாடு என்று இன்றைக்கு அடைந்திருக்கிறோம். என் அன்பான உறவுகளை, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஈழத்துல எங்கள் அண்ணன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் ஒரு படை கட்டினார். எதுக்கு? ஈழம் என்கின்ற நாட்டை அடைவதற்காக எங்கள் அண்ணன் அங்கே ஒரு படை கட்டினார். இங்கே தமிழ்நாட்டில் என் அண்ணன் செந்தமிழன் seeman naamtamilarkatchi என்கின்ற ஒரு பெரும் படையை கட்டியிருக்கார். எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த திருட்டு திராவிடத்துக்கு பாடை கட்டுவதற்காக ஒரு படையை கட்டியிருக்கிறார். நாங்கள் உறுதியாக இந்த திருட்டு திராவிடத்திற்கு பாடை கட்டி தூக்குவோம். தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்னு என்பதை நிறுவி அந்த நாளை நாங்கள் கொண்டாடுவோம். எங்கள் தேசிய இனத்தினுடைய இந்த விடுதலைக்காக தொடர்ந்து களமாடி உயிர் நீத்த எங்கள் முன்னோர்களை நாங்கள் நினைவு கூறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தொழிற்சங்க பேர்.